உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான பதிவில் மாமியார் மருமகள் பிரச்சனைக்கான காரணம், அதற்கான தீர்வு, என்னெல்லாம் பரிகாரம் செஞ்சால் இந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரியான தகவல் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் எல்லாருமே கேட்ட வந்து ஒரு தகவல்னால் இதுதான். மாமியார் மருமகள் பிரச்சனைக்கான எதுவும் பரிகாரம் இருக்கா, அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்றத பற்றி அந்த கமெண்ட்ஸ் தான் நிறைய நம்மளோட சேனலில் வந்து இருக்குது. அதுக்காக தான் நம்ம வீடியோவே போட்டுடலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த பதிவு வந்து தேவைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஷேரும் பண்ணிவிடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். காலம் காலமாக இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை இது மட்டும்தாங்க. மாமியார் மருமகள் பிரச்சனை தான் காலம் காலமாக இருந்துகிட்ருக்கு. அதுக்கு தீர்வும் நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. இது ஏன் வருது, என்ன வருது அப்படின்றதும் புதுசாக கல்யாணம் ஆகிட்டு போகிற மருமகளுக்கு தெரியாமல் இருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனைகள் நிறையவே வந்து பெரிய பெரிய பிரச்சனைகள், போலீஸ் கேஸ் அந்த மாதிரிலாம் ஸ்டேஷன் வரைக்கும் போகிறது, அந்த மாதிரிலாம் கேஸ் ஆகுறது, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த காரணத்தினால மட்டும்தான் வருது. மாமியாருன்றவங்க பார்த்திங்கன்னா அவ்வளோ நாளாக வளர்த்து நம்மள்ட்ட வந்து கொடுத்துருக்காங்க, மருமகள் அப்படின்றவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து அவங்க பையனை நம்மள்ட்ட விட்டு கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னா ஈகோவாக தான் இருக்கும். நம்ம இடத்த அவள் ஃபில் பண்ணிடுவாளோ, நம்ம இடத்த வந்து அவள் எல்லாத்தையுமே எடுத்துக்குவாளோ அப்படின்ற ஒரு ஈகோ வந்து கண்டிப்பாக இருக்கும். மட்டும் இல்லாமல் அவங்க மாமியார்கிட்ட அவங்க என்னென்ன கொடுமைகள்லாம் அனுபவிச்சாங்களோ அப்படி தான் நம்மளும் நடந்துக்கணும் மருமகள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு சில கற்பனைகள் இருக்கும். மாமியார்னால் இப்படி தான் அப்படின்னு சொல்லி மற்ற மாமியார்கள் அவங்க பார்த்தாலும் அவங்க மாமியார் அவங்கள எப்படி நடத்துனாங்க அப்படின்றத பொறுத்து நம்மளை அவங்களும் நடத்துவாங்க, ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் சில பேர் அப்படி இருக்கிறது கிடையாது. நம்ம மாமியார்கிட்ட நம்ம வந்து ரொம்ப கொடுமைப்பட்டுட்டோம், ரொம்ப கொடுமை அனுபவிச்சோம், அதனால் நமக்கு வர மருமகளை நம்ம வந்து நல்லா பார்த்துக்கணுன்ற அந்த மைண்ட் செட்லேயே நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா 90% வந்து இந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒரு வில்லித்தனமாகவும் கொடுமைப்படுத்தணுன்ற அந்த சண்டை போடுற மைண்ட் செட்லேயும் தான் நிறைய பேர் இருக்காங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 2% தான் அது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் வந்து அம்மா மாதிரி எனக்கு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்பவே தப்பான விஷயம் தான் நான் சொல்லுவேன். எப்போதுமே மாமியார் வந்து அம்மாவாக ஆகவே முடியாது. நம்மளாக அதை வந்து நினச்சிக்கிட்டா மட்டும்தான் உண்டு. சில பேர் நினைப்பாங்க புருஷனை வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுக்கிட்டா நம்ம இதுலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து மாமியாரை தான் வந்து கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணுமே நினைக்கணும்னு ஒழிஞ்சு இப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் நிறையவே பெருசாக தான் ஆகும். மாமியாருங்களுமே என்ன பண்ணணும் அப்படின்னா பையனை கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடாது, மருமகளை தான் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ இந்த விஷயம் முத்துன்னு பார்த்திங்கன்னா பையனும் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு பொண்டாட்டியை வந்து இந்த மாதிரி ட்ரீட் பண்ணும்போது வந்து பிரச்சனைகள் வந்து பெருசாக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும். மிஞ்சி மிஞ்சி போனால் நீ வந்து பேச்சுவார்த்தையில் தான் வந்து ஈடுபடணும். இந்த மாதிரி எதுவும் வீட்டில் பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் வந்து சுமூகமாக பேசி முடிக்கிறது தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பெருசு பண்ணுறதுக்கு பார்க்கக்கூடாது. நம்ம ஒருத்தருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த உறவும் அந்த அளவுக்கு நிலைச்சிருக்கும். முக்கியத்துவம் வந்து சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருக்கு 2 தடவை ஃபோன் அடிக்கிறீங்க அப்படிங்கும்போது 3வது தடவை நீங்கள் அடிச்சும் எடுக்கலைன்னா அவங்க உங்களை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் முக்கியம். ஒருத்தங்க அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது, ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னா உடனே அதை வந்து எடுத்து பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து டைம் இருக்குது, அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களும் உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா நல்ல அபிப்பிராயமும் நல்ல ஒரு எண்ணமும் தான் வச்சுருப்பாங்க. ஸோ இது வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மரியாதை, மாமியார்னா மாமியார்ன்ற மரியாதை, மருமகள்னா மருமகள்ன்ற மரியாதை, அதோடு இருந்துக்கணும். அம்மா மாதிரி அப்பா மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுகிறது ரொம்ப ரொம்பவே தவறானது. அத்தைன்னா அத்தை தான், மருமகள்னா மருமகள் தான். இவங்களையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். உங்களை நம்பி வந்தவங்க அந்த வீட்டில் யாருமே தெரியாது. புது வீடு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எப்படி நடந்துக்கணுன்றது கூட தெரியாது. இதை சொல்லித்தரதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த வீட்டில் இருக்கிற மாமியாரான நீங்கள் தான் வந்து மருமகளுக்கு சொல்லி கொடுக்கணும். அதாவது அவங்க கொஞ்ச நாள் அந்த வீட்டில் பழகி கொஞ்சம் பழகுற வரைக்கும் நீங்கள் வந்து அவங்களுக்கு நீங்கள் இப்படி தான் நடந்துக்கணும்னு கொஞ்சம் அவங்களுக்கு நீங்கள் புதுசாக வராங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு அந்த வீட்டில் எப்படி இருக்கும் என்னன்னு எதுவுமே தெரியாது. அப்படிங்கும்போது நீங்கள் அந்த மாதிரி தான் நீங்கள் நடந்துக்கணும். மருமகளை வந்து அடக்கி தான் வச்சுக்கணும், பையனை வந்து நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி தான் நடந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பிரச்சனைகள் நிறையவே உருவாகும். மருமகளுக்கும் இந்த மாதிரியான மனப்பக்குவங்கள் ரொம்பவே தேவை. பையனும் சேர்ந்துட்டு அம்மாவோட பேசும்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள், வீட்டில் நடக்கிற பிரச்சனைகள், போலீஸ் கேஸ் இந்த மாதிரிலாம் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரியே தான் இருக்கும். சில பேர் டைவர்ஸ் வரைக்குமே போய் பண்ணுறது அந்த மாதிரியான முடிவுகள் வர்றது இந்த மாதிரியான விஷயங்கள் தான். எப்போதுமே இந்த மாதிரி மாமியார் மருமகள் பிரச்சனைக்குள்ளே கணவன்கள் தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது. உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கணவன்கள் வந்து தள்ளி போகிறது தான் பெட்டர். இவங்க பிரச்சனையை நீங்கள் தீர்க்கிறதுக்கு உள்ளே போனீங்கன்னா கண்டிப்பாக பொண்டாட்டி உங்களுக்குள்ள பிரச்சனைகள் கண்டிப்பாக வந்துடும். என்றைக்கு இருந்தாலுமே கணவர் உங்களுக்கு தான். மாமியார் வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறாங்க? ஒரு 10 வருஷம் இல்லைன்னா 20 வருஷம் இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 30 வருஷமே இருந்தாலும் கடைசி வரைக்கும் உங்கள் கூட தான் இருக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்கள்ட்ட நீங்கள் வந்து அதை காமிச்சிக்க கூடாது. என்னோட கணவர் எனக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மாமியார்கிட்ட காமிக்க ஆரம்பிக்கும் போது அவங்களோட ஈகோ வந்து இன்னும் அதிகமாகும். அப்போ வந்து உங்கள்கிட்ட ரொம்ப வெளிப்படையாகவே வந்து உங்களை கொச்சைப்படுத்தி பேசுகிறதோ இல்லை உங்கள் வீட்டில் அம்மா அப்பா எல்லாரையும் கொச்சைப்படுத்தி பேசுகிறதோ அந்த மாதிரிலாம் வந்து அவங்க ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்மளை பேசும்போது நமக்கு இருக்கிற ஈகோவை விட நம்ம அம்மா அப்பான்னு வழியில் பேச ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் வந்து நமக்கும் கோபம் வரதான் செய்யும்.
சரி, ஓகே, இதுக்கான பரிகாரம் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம டெய்லியும் வந்து நீங்கள் வந்து டெய்லியும் வீட்டில் விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சு வந்தாலே வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து ரொம்பவே குறையும், சுமூகமாகவும் இருக்கும். இதை செய்ய மாட்டேங்கிற, அதை செய்ய மாட்டேங்கிற அப்படின்ற குறை சொல்கிற வேலைகளும் இருக்காது. ஏன்னா வீட்டில் விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்றோம் அப்படிங்கும்போது உங்களுக்கான அந்த அந்த ஒரு இதுவும் உங்களுக்கு அது கண்டிப்பாக இருக்கும். வந்து முதல் பரிகாரம் பார்த்திங்கன்னா, வீட்டில் மஞ்சள் அகல் விளக்கில் மஞ்சள் தடவி அதில் நல்லெண்ணெய் மிளகு போட்டு இது 2 திரி போட்டு விளக்கு ஏற்றணும். ஃபஸ்ட்டு பரிகாரம் அதுதான். மிளகு ஒரு 4-5 போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் அகல் விளக்கில் மஞ்சள் தடவி 2 விளக்கு வந்து இரட்டை திரி போட்டு ஏற்றி ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணணும். அடுத்த வழிபாடு பார்த்திங்கன்னா, மஞ்சளில் தண்ணி கலந்து மஞ்சள்லேயே கோலம் போட்டு அந்த கோலத்துக்கு மேலே வேப்பிலைகள் வந்து போட்டு அதுக்கு மேலே 2 விளக்கு ஏற்றி நல்லெண்ணெய் தீபம் வந்து ஒன்று மஞ்சள் திரி போட்டு ஏற்றணும். இது வந்து இரண்டாவது பரிகாரம். இந்த பரிகாரம் ரொம்ப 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 வந்து பலன் உங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் கண்டிப்பாக அதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். தொடர்ந்து 21 நாட்கள் செய்யலாம், அல்லது வெள்ளி செவ்வாய்க்கிழமை மட்டும் செய்கிறதுனாலும் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இந்த பிரச்சனைக்கு சுமூகமான முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, விட்டு கொடுத்து போகிறது மட்டுமே வந்து ஒரு சுமூகமான முடிவாக இருக்கும். இல்லைன்னா காதில் எதுவுமே நீங்கள் வாங்கக்கூடாது அப்படின்றது முடிவாக தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனால் பார்த்தீங்கன்னா சில பேர் பிரச்சனைகள் தாங்காமல் தனி குடித்தனம் போகணும் அப்படின்ற முடிவும் எடுத்துருவாங்க. நீங்கள் தூரமாகவே இருங்க, அப்போ தான் அந்த உறவு வந்து நிலைக்கும் அப்படின்ற மாதிரி முடிவுக்கும் வந்துடுவாங்க. கண்டிப்பாக அது ஒரு வகையில் உண்மை தான். தூரமாக இருந்தால் அந்த உறவு வந்து கொஞ்ச நாளைக்கு நீடித்து நிலைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க தான் பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தூரமாக இருந்தும் நீங்கள் வந்து அவங்கள பார்த்துக்கலாம். 2 பையன் இருந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அவங்க வீட்டில் கொஞ்ச நாள், எங்கள் வீட்டில் கொஞ்ச நாள் இருங்க அப்படின்ற மாதிரிலாம் பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கும் ஒத்து போகாது, உங்களுக்கும் ஒத்து போகாது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இந்த தீபம் வந்து ஏற்றி நீங்கள் வீட்டில் வழிபாடு செய்யுங்க. வேப்பிலை தீபம் வந்து ரொம்பவே உங்களுக்கு பலன் வந்து கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். இது போன்ற தகவலுக்கு சேனலோட இணைந்திருங்க.